ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தீபாவளி. முறுக்கு குலோப் ஜாம் இல்லாமல் தீபாவளி எப்படி போகும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி காலையிலேயே முறுக்கு சுட ஆரம்பிச்சாச்சு. எதுவுமே டிஃபன் எதுவுமே செய்யல. காலையில முறுக்கு சுட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சுட ஆரம்பிச்சாச்சு. இந்த வருஷம் தீபாவளி எங்களுக்கு ஆச்சி மாவுலேயே வந்து போயிடும்னு நினைக்கிறேன். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. எனக்கு வாங்கிட்டு வந்த அந்த ஒரு பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்து சரி செஞ்சிடலாம் அப்படின்ற இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். இந்த மாதிரி மாவு வாங்கி செய்கிறது ஃபஸ்ட் டைமு. சரி எப்படி வரப்போகுதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி தான் செஞ்சிருந்தேன். எல்லாமே அதிலே போட்டிருக்குன்னாங்க. எனக்கு ஞாபகம் இல்லாமல் உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டேன். அதுக்கப்புறம் உப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வாயில் வச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் உப்பு இருந்தது. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சோ என்னமோ தான் நினச்சி வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு இருந்தது. இது கூட அது கூடவே மாவில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம்லாம் இருந்தது. எள்ளு, ஓமம், கொஞ்சமாக வந்து எண்ணெய், சூடான எண்ணெய் மட்டும் ஊற்றி நான் வந்து தண்ணி வந்து எப்போவுமே வந்து நாங்கள் முறுக்கு மாவுக்கு வந்து ஊற்றி பிசைய மாட்டோம். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நாங்கள் அந்த மாதிரி தான் செய்வோன்றதுனால இதுக்குமே வந்து தேங்காய் பால் அரைச்சி அதை ஊற்றி தான் வந்து செஞ்சிருந்தேன். வீட்டில் செய்கிற முறுக்கு மாதிரியே ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் இந்த அளவுக்கு வரும் எதிர்பார்க்கவே இல்லை இந்த ஆச்சி முறுக்கு மாவு. எல்லா டைமும் மாவு போய் அரைச்சிட்டு வந்து உட்காந்து நல்லா பல்கான முறுக்கு வந்து செய்வோம். இந்த டைம் தான் சூழ்நிலை காரணமாக கடையில் வாங்கிட்டு வந்து செய்கிற மாதிரி தான் இருந்தது. முறுக்கு வந்ததை பார்த்துட்டு இன்னொரு பாக்கெட் போய் வாங்கிட்டு வா, சூப்பராக இருக்குது. ஏன்னா ஐம்பது ரூபா தானே பாக்கெட்டு, ஐம்பது ரூபா பாக்கெட்டுக்கு இவ்வளோ முறுக்கு வருதுல்ல அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி அடுத்தாப்புல வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக. நீங்கள் இந்த ஆச்சி முறுக்கு மாவு செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இல்லைனா கடையில் வாங்கி முறுக்கு இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. பலகாரம்லாம் செஞ்சிட்டீங்களா அப்படின்றதுல கமெண்ட்டில் சொல்லுங்கள்.